அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்லி வருகிறோம். அந்த வரிசையில் 25வது நட்சத்திரம் பூரட்டாதி ஆகும். இந்த நட்சத்திர அதிபதி குரு பகவான் ஆவார். இந்த நட்சத்திரம் முதல் 1 2 3 பாதம் கும்பராசியிலும் 4ஆம் பாதம் மீனராசியிலும் உள்ளது. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் ஆவார். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அமைதியானவர்கள், சொகுசு ஆசாமி, சமையல் கலையில் வல்லவர்கள். இவர்களுக்கு அரசியல் பிடிக்காது. நகைச்சுவையாக பேசுவார்கள். மாநிறம் உடையவர். பெரும்பாலானவர்கள் கண்ணாடி போட்டிருப்பார்கள். இவர்களுக்கு திருமணம் லேட்டாக அமையும். ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. முன்கோபம் உள்ளவர்கள். சொந்த காலில் நிற்க ஆசைப்படுவார்கள். அம்மா பிள்ளை மனைவியிடம் அன்பாக இருக்க மாட்டார்கள். குழந்தைகளிடம் பாசமாக இருப்பார்கள். இனிப்பு பழ வகைகளை அதிகமாக சாப்பிட விரும்புவார்கள். ஒரு சிலர் நான்வெஜ் பிரியராக இருப்பார்கள். மீனராசி புரட்டாசி நட்சத்திரக்காரர்கள் தாழ்மை உள்ளம் கொண்டவர்கள். இவர்கள் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவர்கள் அரசியல் பேசுவார்கள், அரசியல் ஈடுபடுவார்கள். மற்றவர்களுக்கு ஓடி சென்று உதவி செய்வதில் இவர்களே முன்னடியாக இருப்பார்கள். காசு விஷயத்தில் சற்று கராராக இருப்பவர்களும் இவர்களே. இவர்களில் பலர் பேங்கில் பணம் அதிகம் வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்காது. ஒரு சில டாக்டர், என்ஜினியராக இருப்பார்கள். நல்ல சமையல் செய்வதிலும் வல்லவர்கள். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களும் இவர்களே ஆவார்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.